வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்புனா வயிற்றுப்புண், அதாவது அல்சர். அதை ட்ரீட் பண்ணலைன்னா என்ன ஆகும், அதாவது அல்சரோட காம்ப்ளிகேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் தெரியும், எனக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, எனக்கு அல்சர் இருக்குது, சின்ன வயசுலேருந்து அல்சர் இருக்குது. சரி, இதை ட்ரீட் பண்ணலைன்னா என்னெல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படிங்கிறதான் என்னோட டாபிக். இப்போ அல்சர்னால் என்ன? அல்சர்னால் ஒன்றும் இல்லை, இப்போ கையில் ஒரு புண்ணு இருக்கிறது அல்சர் இன் the hand, அதுதான் வயிற்றில் புண்ணு இருக்கிறது ulcer in the stomach or small intestine or duodenum அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த புண்ணு மேலே ஆசிட் படும்போது வலி, எரிச்சல் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும், முதல்ல வந்து நம்ம பார்த்திங்கன்னா எப்போவுமே வலி இருக்குது, திடீர்னு வலி வருது. ஒரு நாள் வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப், இப்போ ஒரு வேலை செய்கிற இடத்துல திடீர்னு வலிக்குது, சாப்பிட்டோன்னா வலிக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும், சாப்பிட்றதுக்கு பயம் வரும், இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ சாப்பாடு அளவை குறைக்க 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 நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியும் வரலாம். இது ஒரு பார்ட்டு. இது தவிர இதனால் நான் ட்ராவல் பண்ண மாட்டேன், எனக்கு தனியாக சமைக்கணும், வீட்டில் இது பெரிய பிரச்சனைகளும் வரலாம். இது நிறைய இடத்துல நடக்குது. இது அது சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி, அதாவது quality of life, quality of work affect ஆகி நியூட்ரிஷன், நம்மளோட சாப்பாடு அளவு குறைஞ்சி வெயிட் குறையலாம். இல்லை சில அல்சரில் நிறைய சாப்பிட்டு வெயிட்டும் போடும். இது ஒரு பார்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு புண்ணு, அந்த புண்ணில் வந்து ரத்தம் கசியலாம், ரத்த இழப்பு இருக்கலாம். ஸோ அது எப்படி தெரியும்னா பார்த்தீங்கன்னா மோஷன் போகும்போது கருப்பாக போகுது. அதனால தான் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு மோஷன் என்ன கலரில் போகுது அப்படின்னு கேட்பாங்க. கருப்பாக காப்பி கொட்டை கலரில் போகுது, பிளாக் டாரி ஸ்டூல் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேபி வயிறு இல்லை டியோடினம் பக்கத்தில் உள்ள அல்சர் வந்து புண்ணுலேருந்து ரத்தம் கசிஞ்சு கீழே வெளியே வரும்போது அது கருப்பாக மாறும். ஸோ ரத்தம் கசிய கசிய உங்கள் ஹீமோகுளோபின் குறையலாம், இரும்புச்சத்து அயன் டெஃபிஷியன்சி வரலாம். இதிலே பார்த்தீங்கன்னா க்ரானிக் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சமாக குறைஞ்சி உங்களுக்கு வெளியே தெரியறதுக்கு நாள் ஆகலாம். இல்லை அக்யூட்டாக ரொம்ப ரத்த இழப்பு வந்து உயிருக்கே ஆபத்தான அளவு கூட வரலாம். ஸோ இந்த ரத்தம் குறைய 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 அனீமிக், அது எப்படி வெளியே தெரியும்? டயர்டாக இருக்கும், இல்லை எப்போவுமே ஒரு சோர்வாக, ஒரு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இதமாயும் இது ப்ரெசென்ட் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புண்ணு வந்து ஆறாமல் ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனால ஆறாமல் உறுத்தி உறுத்தி புண்ணாகி அந்த குடல்லையோ இல்லை வயிற்றுலையோ ஓட்டையே விழலாம். ஓட்டையில் பெர்ஃபரேஷன் அப்படிம்பாங்க. அப்படின்னா அது ஒரு சர்ஜிக்கல் ஒரு எமர்ஜென்சி, ஒரு காம்ப்ளிகேஷன்லேயே பார்த்திங்கன்னா அது ரொம்ப மோசமான காம்ப்ளிகேஷன் சொல்லலாம். பெரிட்டோனைட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் வந்து உடனே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு பாட்டு வரலாம். இல்லை சில நேரங்கள் என்ன ஆகும்னா இந்த புண்ணு வந்து தானாகவே உறுத்தி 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 அதாவே ஹீல் ஆகி அதாவே கொஞ்சம் குணப்படுத்தி ப்ளஸ் திரும்ப திரும்ப வந்து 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 அதில் தழும்புகள் வரும். அந்த தழும்புகள் என்ன பண்ணுன்னா கேஸ்ட்ரிக் அவுட்லெட் அப்ஸ்ட்ரக்ஷன், அதாவது சாப்பாடு போகிற பாதையை அடைக்கலாம், கேஸ்ட்ரிக் அவுட்லெட் அப்ஸ்ட்ரக்ஷன், இதுவும் வரலாம். அடுத்தது இது அப்படியே உறுத்தி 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 பக்கத்தில் உள்ள உறுப்புகளையும் போய் ஒட்டிக்கும், அஃபெக்ட் ஆகலாம். ஸோ அதனால் எப்போவுமே எப்போவுமே வயிறு வலி, எப்போவுமே ஒரு ஒரு வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலாம். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற காலங்களில் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. காரணம் என்னென்னா, இந்த ரானிட்டிடின் ஹெச் டூ பிளாக்கர்னு ஒரு மருந்து கண்டுபிடிச்ச பிறகு இந்த காம்ப்ளிகேஷனாக ரொம்ப குறைஞ்சி போச்சு. இந்த எமர்ஜென்சி சர்ஜரி, இரத்த இழப்பு, வாமிட் பண்ணுறது, இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அடுத்தது இப்போ பிபிஐ, இந்த நீங்கள் உங்களுக்கு தெரியும் பேண்டப்ரசோல், ராபிப்ரசோல் மாத்திரைங்க வந்த பிறகு அது இன்னும் இப்போ ஆல்மோஸ்ட் அல்சருக்காக ஆப்ரேஷனுங்கிறதே இப்போலாம் எங்கேயுமே கிடையவே கிடையாது, அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ உங்களோட தின டே டு லைஃப் ஆக்டிவிட்டிஸை கூட அஃபெக்ட் பண்ணுற மாதிரி, காலையில் எந்திரிச்சோடனே வாமிட் வர மாதிரி, ஒரு நாசியா, ஒரு கொமட்டல் இருக்கிறது, வயிறு வலி, திடீர்னு வயிறு வலி, இதை மாதிரி உங்களோட லைஃப்பை இதை அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் அல்சர் இருந்தால் உங்கள் டாக்டரை பார்த்து அதுக்கு என்ன காரணம், எண்டோஸ்கோப் பண்ணணுமா இல்லை வேறு எதுவும் டெஸ்ட் பண்ணணுமா எல்லாம் பண்ணி அதுக்கு சரியான தீர்வு எடுத்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க.